காதல் தர வந்தேன் எபிசோடு 41. இன்னைக்கான மினி ப்ரொமோ பார்க்கலாமா? அப்பொழுது சக்தியும் வருணிடம் சொன்னாள், வருண், நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க கொஞ்சம் கோவப்படாம கேக்குறீங்களா என்று அவள் கேட்கவும், என்ன சக்தி, நான் என்னைக்கு உன் மேல கோவப்பட்டிருக்கேன், சொல்லு பார்க்கலாம், என்ன விஷயம்னு சொல்லு என்று அவன் கேட்கவும், ஒன்னும் இல்லை, நம்ம கல்யாணத்துக்கு நம்ம எல்லாருக்குமே பத்திரிக்கை வச்சிட்டோம். ஆனால் இன்னும் ஒரே ஒருத்தவங்களுக்கு மட்டும் நம்ம பத்திரிக்கை வைக்காமல் இருக்கோம். அவங்களுக்கும் நீங்க பத்திரிக்கை வச்சிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் என்று அவள் சொல்லவும், அப்படியா, எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ், என்னுடைய ஆஃபீஸ் பார்ட்னர்ஸ் எல்லாருக்குமே பத்திரிக்கை வச்சுட்டேன். வேற யாருக்கு நான் பத்திரிக்கை வைக்கலன்னு சொல்ற சக்தி என்று அவன் கேட்கவும், நீங்க ஒரு ஆளை மறந்துட்டீங்க வருண், அதான் யாரு என்று கேட்கவும், நீங்க சாகித்யாவுக்கு பத்திரிக்கை வைக்கவே இல்லையே என்று அவள் கேட்கவும், என்னது சாகித்யாவுக்கு பத்திரிக்கை வைக்கணுமா என்று அவன் அதிர்ச்சியாக கேட்டான். ஆமா, அவங்க உங்க வாழ்க்கையில வந்துட்டு போனவங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இப்ப நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. அவங்களும் தெரிந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக நம்ம கல்யாணத்துக்கு அவங்கள கூப்பிடாம இருக்க முடியாது இல்ல, நம்ம கண்டிப்பா அவங்கள கூப்பிடணும். அதனால நீங்க அவங்களுக்கு பத்திரிக்கை வைக்கிறது தான் முறை என்று அவள் சொல்லவும், அவன் சிறிது நேரம் அப்படியே யோசனை பண்ணிக்கொண்டே இருந்தான். என்ன வருண், என்ன யோசிக்கிறீங்க என்று அவள் கேட்கவும், இல்ல எப்படி அவங்கள கூப்பிடுறதுன்னு தான் எனக்கு ஒண்ணுமே தெரியல என்று அவன் சொல்லவும், இங்க பாருங்க வருண், நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. நாளைக்கு எப்படி நம்ம அக்காவுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு நம்ம ஈவினிங் தான் வீட்டுக்கு வருவோம். அதனால நாளைக்கு நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. நாளைக்கு மறுநாள் நம்ம ரெண்டு பேருமே போவோம். போயிட்டு நம்ம சாகித்யாவுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வருவோம். அவங்க வேலை செய்யற ஆபீஸ் தான் உங்களுக்கு தெரியும் இல்லை என்று அவன் கேட்கவும், ஆமாம் சக்தி, எனக்கு தெரியும் என்று அவன் சொன்னான். அப்ப என்ன, அவங்க நம்ம ரெண்டு பேருமே நேரா போய் நம்ம சாகித்யாவுக்கு பத்திரிக்கையை வச்சுட்டு வந்துடலாம். அவங்களுக்கு வச்சுட்டா எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும் என்று சொல்லி அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவன் சரி என்று தலையாட்டினான். சக்தி வருணின் கையை பிடித்து, இங்க பாருங்க, நான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணனா அதில் 1000 அர்த்தம் இருக்கும்னு உங்களுக்கு புரியும்ல. நீங்கள் சாகித்யாவுக்கு பத்திரிக்கை வச்சதுக்கு அப்புறமா, அவங்க நம்ம கல்யாணத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா எதுக்காக நம்ம பத்திரிக்கை வச்சோம், எதுக்காக அவங்க கல்யாணத்துக்கு வந்தாங்க என்கின்ற அந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். அப்ப தெரியும் நான் இதுக்காக தான் பத்திரிக்கை வச்சேங்கிற விஷயம் உங்களுக்கு நல்லாவே புரியும் என்று சொல்லி அவள் சொல்லவுமே, ஏ சக்தி, என்னுடைய சக்தி ஒரு விஷயம் பண்றானா அதுல 1000 விஷயம் இருக்கணும் எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நீ என்ன சொல்றியோ அதை தான் நான் கேட்பேன் என்று அவன் சொன்னான்.